தேனியில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கிரிக்கெட் மைதானம் மற்றும் 15 லட்சம் மதிப்பிலான கால்பந்து விளையாட்டு மைதானம் ஆகியவற்றை அமைச்சர் I. Periyasamy திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாதது அந்த இயக்கமே இல்லாமல் போய்விட்டதற்கு சமம். வரும் தேர்தலில் அதிமுக இருக்குமா இருக்காதா என்பது சந்தேகமே என்றார். மேலும் வரும் தேர்தலில் வெற்றி பெறும் அளவுக்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாக்குகள் இல்லை என்றும் அமைச்சர் I. Periyasamy விமர்சித்தார்.
நிச்சயமா எனக்கு தெரியல, அது தெரியல. காரணம், அவர் சினிமா நடிகர், ரசிகர் இருப்பாங்க. மக்கள் சினிமா வேறு, எம்ஜிஆர் காலத்தோடு போச்சு. இப்பெல்லாம் பிரிச்சு பார்க்குறாங்க. சினிமாவை அரசியலோடு கலப்பதில்லை. ஆகவே முதிர்ந்த வாக்காளர்கள் மட்டுமல்லாமல் இளைஞர்கள் கூட, படித்தவர்கள் கூட வாக்களிப்பதற்கு தயாராக இல்லை. ஏதோ அவருடைய ரசிகர்கள் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நிச்சயமா வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய அளவிற்கு அவங்களுக்கு வாக்கு வங்கி இல்லை, நிச்சயமாக இல்லை, இல்லவே இல்லை.